இந்து பாதுகாப்பு படை மாநில தலைவர் பி. கண்ணன். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் நடுப்பாளையம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட சிறப்பு பூஜைக்காக இந்து பாதுகாப்பு படை சார்பாக இந்து பாதுகாப்பு படையோட மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பானது, சிறப்பு பெற்றது. ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் எல்லாமே வந்து இந்து கோயில்களை முன்னிலை எடுத்து நடத்தி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
இந்து பாதுகாப்பு படை சார்பாக இன்று சமயபுரம் மாரியம்மன் கோயில் நடுப்பாளையம் அருகில் அமைந்துள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இன்று சிறப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் இந்து பாதுகாப்பு படையின் மாநில தலைவர் பே. கண்ணன் அவர்களையும், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் விஜய் அவர்களையும் மற்றும் நம் நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்கள் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி ஆலயங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த பாதுகாப்பு படை களமிறங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோயிலுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக இந்து பாதுகாப்பு படை இப்பொழுது களத்தில் இருக்கிறது. மக்கள் எவ்வித அச்சமுமின்றி இந்த கோவிலுக்கு அனைவரும் வந்து செல்லலாம். யாருக்கும் எந்த இடர்பாடும் கிடையாது. சமயபுர மாரியம்மன் அனைவருக்கும் பொதுவான தெய்வம் என்பதால் யார் வேணாலும் இங்கே வந்து செல்லலாம். வேண்டுதல் ஏதேனும் வைப்பது போல் இருந்தால் வைத்து செல்லலாம். இங்கு வேண்டுதல் வைப்பவர்களுக்கு காரியங்கள் உடனடியாக நடந்து கொண்டிருப்பதாக ஆலய நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். ஆகையால் இந்த பகுதியில் சமயபுரம் மாரியம்மன் என்பது பெருமளவில் கிடையாது. இது சக்தியுள்ள தெய்வமாக இருப்பதால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அம்மன் அருள் பெறுமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.